நோன்பின் மாண்பு. நீங்கள் நோன்பின் பலன்களை அறிய நேர்ந்தால் வருடம் முழுவதும் நோன்பு வைக்க விரும்புவீர்கள் என்று ரசூல் சல் அவர்கள் கூறியுள்ளார்கள். அல் ஹதீஸ். நோன்பு வைப்பதும் இறைவனை நினைவுகூர்வதும் மறுமையின் வெற்றியாளர்களின் நற்பண்பாக இறுதித் திருமறையில் Allah குறிப்பிடுகின்றான். முந்தைய வேதங்களிலும் நோன்பு குறிப்பிடப்படுகிறது. இறைவனை நினைவுகூர்வதற்காகவும் புகழ்வதற்காகவும் தவறுகளுக்கு திருந்தி மன்னிப்பு கேட்பதற்காகவும் வழிபாட்டு முறையாகவும் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. நோன்பு முஸ்லிம்களின் ஐந்து கடமைகளில் ஒன்றாக ஆக்கப்பட்டுள்ளது. எவ்வளவு சிரமங்கள் இருந்த போதிலும் நோன்பு மனிதர்களுக்கு மிகச் சிறந்த பலன்களை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. ரமலான் நோன்பை மகிமைப்படுத்துங்கள். நோன்பு என்பது ஒவ்வொரு ஆண்டும் ரமலான் இறையச்சத்துடனும் கட்டுப்பாட்டுடனும் இருந்து மாதம் முழுவதும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் உண்ணாமலும் பருகாமலும் கடமையாற்றுவதுதான். ரமலான் மாதம் மிகவும் மகத்துவமிக்க மாதமாகும். உணவுச் செரிமான குழாய்கள். நமது உடலில் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கிக் கொண்டிருக்கும் தொகுதிகளில் ஒன்று உணவு செரிமான குழாய்களின் தொகுதியாகும். உடல் உட்செயல் மூலம் மனித உடலின் அனைத்து செயல்களோடும் உணவுக் குழாய்கள் ஜீவாதார தொடர்பு உடையவையாகும். குடல் என்று சொல்லப்படும் உணவுக் குழாய்கள் நோன்பு வைப்பதால் மறுசீரமைப்பு செய்யப்படுகின்றன. இருபத்தி நான்கு மணி நேரமும் உடலின் அனைத்து பாகங்களுக்கும் சக்திகளை அடிப்படை மூலக்கூறுகளாக புரதம், கொழுப்பு, சர்க்கரை பிரித்து இந்த அடிப்படைச்சத்துப் பொருட்கள் குடலுறிஞ்சிகள் மூலம் இரத்தத்துக்கு அனுப்பப்பட்டு உடலின் அனைத்து பாகங்களுக்கும் விநியோகிக்கப்படுகின்றன. இச்சத்துகள் எரிபொருளாக சக்தியாக செலவழிக்கப்படலாம் அல்லது சேமிக்கப்படலாம். கல்லீரல். கல்லீரல் உணவுப் பொருள் செரிமானத்திற்கு உதவுவதோடு பதினாறு முக்கிய வேலைகளில் பங்காற்றுகிறது. குறிப்பாக உடலில் உட்புறத்தில் இராணுவத்துறை, காவல்துறை ஆகஸ்டு செயல்படுகிறது. உடலுக்குத் தீங்கு விளைவிக்கும் அந்நிய சக்திகள், விஷப்பொருட்கள் இரத்தத்திற்கு வந்து சேர்ந்துவிட்டால் அவற்றை சிறைப்பிடித்து கல்லீரல் தனது செல்களுக்குள் அடைத்து வைத்திருக்கும். இவ்வாறு கல்லீரலில் சிறைப்படும் அந்நிய மூலக்கூறுகளெல்லாம் நோன்பு காலத்தில் உணவு உட்கொள்ளப்படாத நீண்ட நேரங்களில் அடித்து நொறுக்கப்பட்ட சேமிக்கப்பட்ட கழிவுகளாக வெளியேற்றப்படுகின்றன. பைல் மண்ணீரல் என்னும் உறுப்பும் கல்லீரலோடு சோர்ந்து இப்பணியை நிறைவேற்றுகிறது. உடலுக்குத் தீங்கு விளைவிக்கும் சேமிக்கப்பட்ட கழிவுகளை அவ்வப்போது வருடத்திற்கு ஒரு முறையாவது உடைத்து நொறுக்கி விஷத்தன்மை நீக்கி அப்புறம் படுத்தும் வேலையை கல்லீரல் செய்து வருகிறது. உடலின் உட்புற வளர்ச்சிதை மாற்றத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நோன்பு இதனை முழுமைப்படுத்துவதாக அமைகிறது.
ரமலான் மாதம் வந்துவிட்டால் இம்மாதத்தில் Quran இறங்கியதற்கு அல்லாஹுவுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் அல்லாஹ்வை புகழ்ந்தும் நினைவுகூர்ந்தும் முப்பது நாட்களும் நோன்பு நோற்க வேண்டும் என்றும், நோன்பு மனிதர்களுக்கு மிகவும் சிறந்ததாக இருக்கிறது. இதனை பலரும் அறிய மாட்டார்கள் என்றும் Allah கூறுகிறான். Quran இரண்டு பதினெட்டு நான்கு மைனஸ் பதினெட்டு ஐந்து. இறைவனுக்கு அடிபணிந்த ஆண்களும் அடிபணிந்த பெண்களும் நம்பிக்கை கொண்ட ஆண்களும் நம்பிக்கை கொண்ட பெண்களும் தர்மம் செய்கிற ஆண்களும் இறைவனை நினைவு கூர்கிற பெண்களும் இறைவனின் மன்னிப்பை பெறுகிறவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு மறுமையில் மாபெரும் வாழ்க்கை காத்திருக்கிறது. டோட் Quran முப்பத்தி மூன்று முப்பத்தைந்து. நோன்பும் தொழுகையும் நம் ஆன்மாவை ரூஹ் பக்குவப்படுத்தி பலப்படுத்துபவை. டோட் சிரமங்கள் இருக்கின்ற போதிலும் அவர்களுக்கு நோன்பு மிகச் சிறந்ததாக இருக்கிறது.